வந்து கோரிக்கை நியாயமானது, பரிசீலிக்கப்படும், நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், ஃபேஸ்டு மேனர்ல தனியார் மயம் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்ததுன்னு சொன்னாலும் பிரச்சனை அவங்க கிட்ட இல்லைங்க, சில புல்லுருவிகள் உள்ள இருக்காங்க, அவங்க தான் மடைமாற்றம் செஞ்சுட்டாங்க போராட்டத்தை, அதை எதிர்த்து தான் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனா நீங்க ஒட்டு மொத்தமா நாங்க தான் தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்க மாதிரியான பிம்பம் கட்டமைக்கப்படுகிறதுன்றதை விக்கி தெளிவா சொல்றாரு.
இல்லை, இது ரொம்ப துரதிருஷ்டவசமான நிகழ்வு, பேச்சும் கூட.
ம்
ஏன்னா நாளைக்கு நம்ம சுதந்திர தினம் கொண்டாட இருக்கிறோம்.
ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு நம்ம அந்த நடுராத்திரியில் நடந்த இந்த போலீஸ் புரூட்டாலிட்டி வந்து நம்ம தமிழக வரலாற்றில் ஒரு கருப்பு தினம்.
ம்
இப்போ வந்த அதிமுக இருக்கும்போது ஒரே நிமிஷம், நீங்க பேசும்போது நாகரிகமா இருந்தோம்.
அதிமுக ஆட்சி காலகட்டத்துல இல்ல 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 ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஒரு நிமிஷம் இல்ல, நான் ஒரு பாயிண்ட் முடிக்கிறேன்.
நீங்க அடுத்த ரவுண்ட்ல வரும்போது பேசுங்க.
அதிமுக ஆட்சி காலத்துல ஜல்லிக்கட்டு போராட்டத்துல காவலர்களே ஆட்டோவை கொளுத்துறதுல இருந்து அடிச்சு மண்டையை உடைச்சது மாதிரி ஸ்டெர்லைட் படுகொலையில துப்பாக்கியால சுட்டதெல்லாம் இங்க நடக்கல.
நான் அது கேள்வி கேட்க வரேன். ரைட், நான் வரேன். ரைட், நான் வரேன். ரைட், நான் வரேன். அப்ப நீங்களும்
அப்போ ஒரே நிமிஷம், ஒரே
அதான் சொல்றேன், இந்த மாதிரியான முறைகள்
இல்ல, நீங்க சொல்றது
நிமிஷம்.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்
அவங்க செஞ்சாங்க நாங்க செய்யறோம்னு நியாயம் இது.
அத மாதிரி நடக்கலங்க,
ரைட், ரைட்,
பரத்,
அந்த மாதிரி நடக்கல.
நன்றி நன்றி.
இந்த ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி இல்ல. மக்களை சட்டங்களை நடத்திருக்கின்ற.
நீதிபதி மண்டையை உடைச்சது திமுக ஆட்சியில.
ரைட்.